சிறையில படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய பட்டியல் என்பது
2009ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவின் படை தரப்புகளாலே கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவின் சிறைகளில் 8/8/2012 அன்று படுகொலை செய்யப்பட்ட
இது போன்ற எத்தனை இதயங்களை
நீரோடு விடுதலை நீரினை கலக்கின்ற நிகழ்வு.
இலங்கையைச் சேர்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நபர்களும் இந்த போராட்டத்திலே
கடற்படை வீரனுடைய விஜித நம்புவசந்தனுடைய மகள் நிராஜி எழுதினாள் என் தலைவர் ஒருவனுக்கு கடிதத்தினை.
எங்களுக்கு இப்போ தெரியும், அரசியல் கைதிகள் சம்பந்தமாக
53 பேர் இந்த 83ஆம் ஆண்டு
ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளில் இனப்படுகொலையினுடைய
வாழ்க்கையை குருதி வழிய
முரண் விளைவுகளால் 16 முதல் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக
2000 ஆண்டு பிந்துனுவ புனர்வாழ்வு முகாமுக்குள் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இனவரி தாக்குதலிலே
சிறையிலே வாடுகிற 10 அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்பது மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்கிறது. நேற்றைய காணொலியிலே வந்து நான் இங்கே தான் இருந்திருப்பேன். கிட்டு பூங்காவில் நாங்கள் இருக்கிறோம். குரலற்றவர்கள் குரல் அமைப்பு இந்த விஷயத்தை ஏற்பாடு செய்கிறார்கள். இன்றைய நாளில் சிறையில் படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய பட்டியல் என்பது பெரிதாக இருக்கிறது. அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது, அரங்க நிகழ்வுகள் இருக்கிறது. குறிப்பாக இந்த தமிழ் மக்கள் மாத்திரமா இந்த தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பிலே போராடுகிறார்கள் என்றால் தென்னிலங்கையைச் சேர்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நபர்களும் இந்த போராட்டத்திலே ஆர்வத்தோடு ஈடுபடுகிறார்கள். இன்றைய நாளிலும் மிக உணர்வுபூர்வமான விஷயம், அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்தியை கடத்துதல் என்பதும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய விடயம். இன்றைய நாளில் இந்த இடத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் இந்த சிறை போன்ற அமைப்பு. இது நேற்றைய நாளில் இது உள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் சொல்லியிருப்பேன். அதை தாண்டி நிகழக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். வாழ்க்கையை குருதி வழியக்கூடிய பல்வேறுபட்ட சம்பவங்கள் எல்லோருக்குமே நிகழ்ந்திருக்கும். அதை எடுத்து காட்டுகிற விதமாகத்தான் இந்த சிறை போன்ற அமைப்பு நேற்று நாள் இதெல்லாம் குறிப்பிட்டிருப்பேன். இன்றைய நாளில் மேலும் பல மாற்றங்கள் இந்த இடத்துல செய்யப்பட்டிருக்கிறது. அரங்க நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த இடத்தை பாருங்க, ஒரு இடத்தை பீத்து அதன் மூலமாக குருதி வடிகிற ஒரு அமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே மலரஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. மறுபுறமாக அரங்க நிகழ்வுகள் ஏராளமான மக்களுடைய பங்களிப்போடு ஆரம்பமாக இருக்கிறது. நான் குறிப்பிட்டிருந்தேன் இந்த அஞ்சலி நிகழ்வுகள் இந்த இடத்திலே நிகழ்கிறது என்று சொல்லி. தமிழ் அரசியல் கைதிகள் சிறையிலே படுகொலை செய்யப்பட்டார்கள். 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை வெலிக்கடை சிறை படுகொலையினுடைய காவு கொள்ளப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுடைய பெயர் பட்டியல் இந்த இடத்திலே போடப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 53 பேர் இந்த 83ஆம் ஆண்டு ஜூலை வெலிக்கடை சிறை படுகொலையிலே வந்து காவு கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, 2000 ஆண்டு பிந்துனுவ புனர்வாழ்வு முகாமுக்குள் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இனவரி தாக்குதலிலே தமிழ் அரசியல் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே 20 பேர் கொண்ட பட்டியல் இருக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். ஒட்டுமொத்தமாக 73 தமிழ் அரசியல் கைதிகள் இந்த சிறைக்குள்ளே வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக துன்பகரமான விஷயம். இதிலே ஒரு பீடம் இருக்கிறது. முன்பு இது எதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நிறைய பேருக்கு தெரியும். அப்படி தெரிந்தவர்கள் வந்து கீழே கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அந்த இடத்தை வந்து இவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான ஒரு மேடையாக இந்த நிகழ்வினுடைய ஏற்பாட்டாளர்கள் இந்த இடத்திலே மாற்றி இருக்கிறார்கள். பல்வேறுபட்டவர்கள் புதிய மேகசின் சிறைச்சாலையிலே கொல்லப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய பெயர்கள், அதே போல
வவுனியா சிறைச்சாலை, புதிய மகசின் சிறைச்சாலை, இப்படி பதுளை வெலிக்கடை பெண்கள் சிறையிலே பெண்கள் கூட முத்துசாமி காத்தாய் 68 வயதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்.
நல்லபடி ஓ மனச பார்த்துக்க நல்லபடி. நடுவர்களே, என்னதான் எவ்வாறான சட்டமுறைகள் மூலமாகவோ நீதி பொறிமுறை மூலமாகவோ நீங்கள் எந்த திட்டத்தை தான் கொண்டு வந்தாலும் இறுதியாக அது நீதிபதியாக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரியாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு மனசாட்சி உள்ளே இருக்கு நடுவர்களே.
சுந்தரம் சதீஷ் வவுனியாவைச் சேர்ந்தவர், மெகசின் சிறைச்சாலை. அக்கரை பற்றுவை சேர்ந்திருக்கக்கூடிய குணரட்ன கஜவீர, இப்படி அவருடைய பெயர்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவை சேர்ந்திருக்கக்கூடிய 37 வயதான ஒருவர், இப்படி அந்த பட்டியலே மிக நீண்டதாக இருக்கிறது. அவர்கள் எல்லோருக்குமே இந்த இடத்திலே இன்றைய நாளிலே அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது.
நேற்று அதுதான் தீர்மானிக்கும்.
நினைவேந்தலும் நீண்ட காலமாக ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை வேண்டியும் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை கவன ஈர்ப்பு நிகழ்வில் இன்றைய தினம் ஒன்று கூடியிருக்கிறோம். இன்றைய தினம் நினைவேந்தல் நிகழ்வில் முதலாவது அங்கமாக பொது ஈகச் சுடர் ஏற்றல் ஸ்ரீலங்கா அரச படை தரப்புகளால் கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவின் சிறைகளிலே 2012ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட மரியதாஸ் நேவிஸ் டெல்ரோக்சன் அவர்களுடைய தந்தையார் கிறிஸ்தோபர்ஸ் மரியதாஸ் நேவிஸ் ஐயா அவர்களினால் பொது ஈகச்சுடர் தற்பொழுது ஏற்றப்படுகிறது.
பச்சிளங்குழந்தை முதல் வயது வந்தவர்களை இந்த விஷயம் என்பது கடத்தப்பட்டாக வேண்டும். மத தலைவர்கள் இப்போது அந்த சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்துகிறார்கள். இது போன்ற செய்திகள் எல்லோரையும் சென்று சேர்ந்தால்தான் இவர்களுடைய விடுதலை என்பது சாத்தியப்படும். பல பேருக்கு இது தொடர்பிலான புரிதல் இல்லை என்பது மிக முக்கியமான விடயமாக இருந்தாலும் அதை கடத்தி அதன் மூலமாக இவர்களை விடுதலையை சாத்தியப்படுத்துகிற அந்த நோக்கம் என்பது உண்மையிலே வரவேற்க வேண்டிய விஷயம்.
ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளில் இனப்படுகொலையினுடைய அங்கமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளின் நினைவாக தற்பொழுது அவர்கள் நினைவை தாங்கி மலரஞ்சலியினை செலுத்த முடியும்.
மலர்களால் அர்ச்சனை செய்து எம் மன்னவரை நெஞ்சிருத்திக் கொள்ளும் நேரம் இது. மலர்களால் அஞ்சலி செய்து எம் மன்னவர்களை நெஞ்சிருத்திக் கொள்ளும் நேரம் இது. நான்கு சுவர்களுக்குள்ளே நானிலம் போற்றும் தமிழினத்திற்காய், நான்கு சுவர்களுக்குள்ளே நானிலம் போற்றும் தமிழினத்திற்காய் இன்றும் கண்ணீர் சிந்தும் எங்கள் காவிய நாயகர்களை, இன்றும் கண்ணீர் சிந்தும் எங்கள் காவிய நாயகர்களை நெஞ்சிருத்திக் கொண்டு மெல்ல மெல்ல மலர்களினால் பூசிப்போம், மெல்ல மெல்ல மலர்களினால் பூசிப்போம். கலைந்து வேளை ஒன்றுக்காய் யாவரும் காத்திருப்போம். தமிழ் என்ற மூச்சினில், தமிழ் என்ற மூச்சினில் இந்த தரணியை ஆள்வதற்கு நாம் புதிய வழியில் காத்திருப்போம். தமிழ் என்ற மூச்சினில் இந்த தரணியை ஆள்வதற்காய் நாம் புதிய வழியில் காத்திருப்போம்.
அம்பாறை மாவட்டத்திலிருந்தும் விடுதலை நீரோடு வருகை தந்திருக்கின்ற விடுதலை வேட்கையாளர்கள், தமிழின் ஒற்றுமையாளர்கள், எமது இனத்தின் கரங்கோப்பாளர்கள் இப்பொழுது ஏனைய மாவட்டங்களின் விடுதலை நீரோடு விடுதலை நீரினை கலக்கின்ற நிகழ்வு இடம்பெறவிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்தும் அம்பாறை மாவட்டத்திலிருந்தும் மிகவும் நீண்ட தூரத்தில் இருந்து இனத்தின் விடுதலைக்காக, எம் இனத்தின் ஒற்றுமைக்காக, எம் இனத்தின் விடுதலை விருட்சத்தினை சிறப்பாக வளர்ப்பதற்காக உணர்வின் வழியே விடுதலை நீரை இன்று சுமந்து வந்திருக்கின்றார்கள். எங்களோடும் நினைவுகளை கலப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அவர்களில் கொண்டு வரப்பட்ட விடுதலை நீர் இன்று வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அத்தனை மாவட்டத்திலும் சேகரிக்கப்பட்ட விடுதலை நீரோடு கலக்கின்ற அந்த அற்புதமான புனிதமான அந்த உணர்வான நிகழ்வு இப்பொழுது இடம்பெறவிருக்கின்றது. இங்கே உணர்வின் வழியே கலந்திருக்கின்ற அத்தனை உறவுகளும் அந்த நிகழ்வினை கண்கொள்ளா காட்சியாக எம் இனத்தின் உணர்வின் அடையாளமாக நெஞ்சிருத்திக் கொள்ளுமாறு நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். தற்பொழுது வடக்கு கிழக்கு மாவட்டங்களிலே சேகரிக்கப்பட்ட விடுதலை நீரோடு மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற எம் விடுதலையின் உணர்வாளர்கள், எம் இனத்தின் அடையாளங்கள், எம் கரங்கோப்பின் காத்திருப்புகள் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட விடுதலை நீரை விடுதலை விருட்சத்திற்காக ஏனைய வடக்கு கிழக்கு மாவட்டத்தின் விடுதலை நீரோடு ஒன்றிப்பு செய்வது அற்புதமான அந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிகவும் நீண்ட தூரத்திலிருந்து உணர்வின் வழியே இணைந்திருந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் இன உணர்வாளர்கள், விடுதலை விருட்சத்தின் விடுதலை நீர் சேகரிப்பாளர்களுக்கு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு மிகுந்த நன்றியோடு உளம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றது.
விடுதலை நீர், விடுதலை விருட்சம் இவ்வாறான பதங்கள் இப்போது எல்லோருக்குமே பரிச்சயமானதாக இருக்கும். ஒரு உன்னதமான இலக்கு நோக்கி மேற்கொள்ளப்படக்கூடிய இவ்வாறான விஷயங்களிலே பெருமளவானவர்கள் ஆர்வத்தோடு அல்லது தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து, இது இனம், மதம், மொழி பேதங்களுக்கு அப்பால் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து இந்த விடுதலை நீர் என்பது சேகரிக்கப்படுகிறது. அண்மையிலே கொழும்பிலிருந்து கூட இது கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த நாளிலே கிழக்கு பகுதி, வடக்கும் கிழக்கும் தமிழர்களுடைய தாயகம் என்பதை பறைசாற்றுகிற விதமாக வந்திருக்கக்கூடியவர்கள் வயது வேறுபாடுகளை தாண்டி ஒரு உன்னத உணர்வோடு ஒன்றித்திருக்கிறார்கள் என்பதற்கு இது போன்ற சம்பவங்கள், இப்படியான ஒற்றுமைப்படுத்தல்கள் மூலமாகத்தான் தெளிவான இலக்கு நோக்கி ஒரு இனம் நகர முடியும். அதை இந்த விடயம் அல்லது இந்த அரசியல் கைதிகளுடைய விடயம் என்பது சாத்தியப்படுத்தி இருக்கிறது.
விடுதலை நிகழ்வுகள் ஊடாக விடுதலையை விரும்புகின்ற அத்தனை மானுட உள்ளங்களுக்கும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஊடாகவே இந்நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பல்லினங்கள் வாழ்கின்ற இலங்கை தீவிலே ஒரு நிலையான சுபிட்சத்தை
ஏற்படுத்துவதன்
ஊடாகவே இனங்களும் சமூக பாதுகாப்புடன் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் வாழ முடியும் என்பதை நாம் நன்கறிவோம்.
அனைத்து
அந்த வகையில் நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சினைக்கு
தீர்வு கண்டு நிலம்,
மொழி, கலை, கலாச்சாரம் என்கின்ற அத்தனை அம்சங்களை பூர்வீக தமிழினத்தின் இத்தீவிலே சுயாதீனமாக வாழ்வதற்கு இடமளிக்க வேண்டும்.
கொண்ட
அதற்கு முரண்பட்ட இரு இனங்களுக்கும் இடையில் நல்லிணக்கம் மிகவும் அவசியமாகின்றது. நல்லிணக்கம் பேசுவதென்றால் இன முரண் விளைவுகளால் 16 முதல் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறை வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் அல்லது போர் கைதிகளை நல்லெண்ண சமிக்கையாக விடுதலை செய்ய வேண்டும். அதுவே உலக மரபாகும். இரு இனங்களுக்கும் இடையிலான சமூக நல்லுறவை பலப்படுத்துவதற்கும் உறுதிப்படுத்துவதற்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை சாதகமான காரணியாகவே அமையும். ஒரு பூர்வீக தேசிய இனத்தின் வாழ்வுரிமை போராட்டத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டு நீண்ட நெடும் காலங்களாக
சிறை வைக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில்
தனி நபர்களாக அவர்களை தொடர்ந்தும் தண்டிக்கப்படலாகாது. அரசு உடனடியாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளுக்கு எதிராகவும் விடுவிக்கப்பட்டவர்களுக்கு எதிராகவும் மேலும் மேலும் புதிய குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வழக்குகள் தொடர்வதை விடுத்து அவர்களை விடுவிப்பதும் இயல்பு வாழ்வுக்கு அவர்களை திருப்புவதற்கும் அரசாங்கம் சிந்தித்து அதற்குரிய வழிமுறைகளில் ஈடுபட வேண்டும். நாட்டில் யுத்தம் முடிவடைந்து பல வருடங்களுக்கு பின்னரும் மீளுருவாக்கம் என்ற பெயரில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டவர்கள் வழக்கு விசாரணைகளுக்கு கொண்டு செல்வதன் ஊடாகவே அவர்களது இயல்பு வாழ்வுக்கு வழிவகுக்க வேண்டும்.
தொடர்ந்தும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதுகளை மேற்கொள்வதும் கைதிகளை விடுவிக்காதிருப்பதும் எந்த ஒரு ஜனநாயக அரசுக்கும் ஏற்புடையதல்ல. தற்போது அதிகாரத்தில் இருக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலத்தில் அப்போதைய அரசுக்கு எதிராக கிளர்ச்சிகளில் ஈடுபட்டதன் பெயரில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருப்பதையும் பின்னாட்களில் அரசியல் மாற்றத்தின் விளைவுகளால் 1994 தொடக்கம் 95 கால பகுதிகளில் ஒரு நீதி
இடம்பெற்ற அதிகாரம்
கொண்ட சிறப்பு ஆணைக்குழு நிறுவப்பட்டு அதன் பரிந்துரைக்கு அமைவாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டதையும் தற்போதைய
நடப்பு அரசாங்கம்
நினைவில் கொண்டு சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க விசேட பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும். கடந்த காலங்களில் வெலிக்கடை, களுத்துறை, பூசா,
பிந்துனுவெவ, அனுராதபுரம், கொழும்பு, கண்டி போன்ற சிறைச்சாலைகளில் திட்டமிடப்பட்ட வகையில் மேற்கொள்ளப்பட்ட கலவரங்களினாலும்
கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகளினாலும் இரக்கமற்ற முறையில் நயவஞ்சகமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் அல்லது போர் கைதிகள் தொடர்பில் முறையான நீதி விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை. அதற்கான நிவாரணம் வழங்கப்படவில்லை. பொது காரண காரியத்தின் நிமித்தம் பல வருடங்களாக சிறையில் இருந்து விடுதலையான தமிழ் அரசியல் கைதிகள் மீது அரச பாதுகாப்பு தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அச்சுறுத்தல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மேலும் அவர்கள் யாவரும் சமூகத்துடன் இணைந்து வாழ்வதற்கான சமூக, பொருளாதார, வாழ்வாதார, ஆன்மீக உறுதிப்பாடு மற்றும் தொழில் வழிகாட்டல்களை அரசு இதுவரை வழங்கவில்லை. கைதிகள் விடுவிப்பு மற்றும் விடுவிக்கப்பட்ட கைதிகளுக்கான சமூக பாதுகாப்பு யாவற்றையும் போர்க்கால நடவடிக்கை போன்று துரிதமாக அரசு மேற்கொள்வதன் மூலம் சமூகங்களுக்கிடையே நல்லிணக்கத்தையும் நல்லுறவையும் நம்பிக்கையையும் கட்டியமைக்க முடியும். இன்றைய நாள் சிதறல்களை களைந்து சிறுமைகளை நீக்கி ஒற்றுமையாய் இணைந்து கூடும் உயர்ந்த நாள்.
விடுதலைக்கான அழைப்பை ஏற்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருந்து திரண்டு வந்து பலம் சேர்த்த உறவுகளுக்கு நன்றி. விடுதலை விருட்சத்துக்கான விடுதலை நீரை கொண்டு வந்து ஈழத் தமிழர் ஒற்றுமையை மீண்டும் வலுப்படுத்திய மானுட விடுதலையாளர்கள் அனைவருக்கும் அன்பின் இணைவு. அத்துடன் இந்நிகழ்வு விடுதலை பெருவழியில் நீண்டு பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்குமான அன்பான வேண்டுகோள். தள வேறுபாடுகள் இல்லாமல், கருத்தியல் இடைவெளிகள் கொள்ளாமல், காலத்தின் மாறுதல்களை ஏற்று எதிர்கால இளைய தலைமுறை தலைமைத்துவத்தின் கீழ் அணி திரள்வதற்கும் அவர்களை வழிபடுத்துவதற்கும் ஒன்றிணைந்து விடுதலை நோக்கி இணைந்திருப்போம்.
சட்டங்கள் வெறும் எழுத்துக்களாகவே இருக்கின்றது.
இது போன்ற எத்தனை இதயங்களை இது போன்ற குருதிகள் எல்லாம் பீத்திருக்கும்.
எங்களது உணர்வுகளுக்கும் உரிமைகளுக்கும் அங்கே அதற்குரிய பரிகாரம் கொடுக்கின்றது நடுவர்களே.
இந்த கொடிகள் இந்த நிகழ்வை அலங்காரம் செய்கிறது. ஆனால் வந்து அவலப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் அல்லது அந்த சிறையிலே வாடக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், விடுதலை பெற வேண்டும் என்பதை இவ்வாறான நிகழ்வுகள் மூலமாகத்தான் வலுத்தப்படுத்த வேண்டும்.
மகாபாரதத்தை எடுத்துக்கொண்டால் அஞ்ஞாதவாசம் முடிந்த பின்னர் கிருஷ்ணர் கண்ணன் தூது வருகின்றார். துரியோதனுடைய அரசவைக்கே தூது வருகின்றார் நடுவர்களே.
நான் நேற்று நாளில் சொல்லியிருப்பேன், இந்த சிறைக்கூடம் போன்ற அமைப்பெல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி, அதுபோன்ற அமைப்புக்குள்ளே இவ்வளவு பேரான மக்கள் இந்த நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு அதை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
வந்து கேட்கின்றார், உன்னுடைய எல்லா திறமைகளையும் காட்டி நீ ஜெயித்து விட்டாய், ஆகவே என்னுடைய பாண்டவர்கள் அதிலே வெற்றியும் கண்டு விட்டார்கள், அவர்களுக்கு உரிமையை கொடு என்று துரியோதனன் கேட்கின்றான்.
அதே போல நேற்றைய நாள் இந்த விடுதலை நீர் சேகரிக்கிற அந்த விஷயத்துக்குரிய அந்த குடம் இந்த பக்கமாக இருக்கிறது.
என்ன உரிமை?
இன்றைய நாளிலும் இது போன்ற நிகழ்வுகள், இந்த அஞ்சலி நிகழ்வுகள் எல்லாமே இந்த இடத்திலே நிகழ்ந்திருந்தது.
பாண்டி ராஜ்யம் கொடுக்க மாட்டேன். 5
நல்லாட்சி அரசாங்கத்திலே ஆனந்த சுதாகரை விடுதலை செய்ய சொல்லி அந்த குழந்தை கேட்ட போது அதை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் இதே போல ஒரு சம்பவம் எங்கள் மண்ணில் நடந்த போது அந்த விடுதலை வழங்கப்பட்டது.
கட்டாயம் நடுவர்களே, ஒரு கடற்படை வீரனுடைய விஜித நம்புவசம்தனுடைய மகள் நிராஜி எழுதினாள் என் தலைவர் ஒருவனுக்கு கடிதத்தினை. உடனடியாக அந்த செஞ்சிலுவை சங்கத்தினூடாக அந்த குழந்தையினுடைய அந்த வேண்டுகோளை மதிப்பு, மனசாட்சி
அங்கு நீதிக்கும் அப்பால் மனச்சாட்சி
அவ்வாறான தலைவர்களைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் நடுவர்களே. அது வேண்டும் என்று தான் கேட்கின்றோம். இங்கே எவ்வளவு போராட்டங்களை செய்கின்றோம். நாங்கள் அடுத்த சந்ததிக்கு என்று சொல்கின்றோம் அல்லவா? இந்த அடுத்த சந்ததிக்கு தான் நாங்கள் கேட்கின்றோம். நாங்களாவது மனசாட்சிப்படி கேட்டு என்னுடைய குழந்தையின் கையிலே கொடுத்து விட்டு போவத்தான் நடுவர்களை கேட்கின்றோம்.
உண்மையிலே அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கொடுக்க நினைத்தால் உங்கள் மத்தியிலே இருக்கின்ற வேற்றுமைகளை களையுங்கள். உங்கள் லாபத்திற்காக வேலை செய்ய வேண்டாம். ஒற்றுமையாக உண்மையான உணர்வோடு அடுத்த சந்ததிக்கு கடத்தப் போகின்ற விடயம் மனச்சாட்சியின் படி கடத்தப்பட வேண்டும் என அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
இன்னும்
உங்களை
வேண்டியிருக்கின்றோம்.
பெருந்திரளான கூட்டம் ஒன்று இந்த நாளிலே அஞ்சலிக்காகவும் இந்த அரங்க நிகழ்வுக்காகவும் இங்கே வந்திருக்கிறார்கள்.
இன்னும் சில அரங்க நிகழ்வுகள் இடம்பெறவிருப்பதனால்
தனியே இந்த விடுதலையை தமிழ் மக்கள் மாத்திரம் விரும்பவில்லை, தென்பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அமைப்புகளும் விரும்புகிறது என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். இது வந்து இலங்கை ஆசிரியர் சங்கம் ஒரு குறிப்பாக ஒரு முற்போக்கான பல்வேறுபட்ட விடயங்களை இவர்கள் செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சுயநிர்ணயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழிற்சங்க அமைப்பாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான விடயம். அவர் இப்போது இந்த இடத்திலே அஞ்சலி செலுத்துகிறார். இங்கே இருக்கக்கூடிய அந்த தூவி நினைவேந்தல் அந்த விஷயத்துக்காக
அடுத்து அரங்கில் இடம்பெறவிருக்கின்ற நிகழ்வு லலித கலைக்கூட மாணவர்களின் வயலின் இசை.
அவரோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய அமைப்பை சார்ந்திருக்கக்கூடியவரும் வெவ்வேறுபட்டவர்கள் இந்த அஞ்சலி நிகழ்வில் இணைகிறார்கள்.
லலித கலைக்கூட மாணவர்களின் வயலின் இசை.
இது வெவ்வேறுபட்ட மொழிகளில் அல்லது வெவ்வேறுபட்ட இன மக்களை சென்று சேர்ந்தால்தான் இவர்களுடைய விடுதலை, அது சார்ந்திருக்கக்கூடிய விடயம் எல்லாமே சாத்தியப்படும்.
எங்களுக்கு இப்போ தெரியும், அரசியல் கைதிகள் சம்பந்தமாக தற்போதைய அரசு ஆரம்பத்தில் இருந்த நிலைப்பாடு வந்து அவங்களோட தேர்தல் விஞ்ஞானத்தில் எல்லாம் சொல்லியிருந்த காரணம்தான் இந்த அரசியல் கைதிகள் சம்பந்தமாக அவங்க செயல்படுறங்கிற காரணம். ஆனாலும் இந்த அரசியல் கைதிகள் சம்பந்தமாக தற்போது இருக்கிற அரசாங்க நிலைப்பாடுகள் எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு தெரியுது என்னதுன்னா வந்து அவங்க இந்த அரசியல் கைதிகளே இல்லைங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இது எங்களுக்கு தெரியும், இந்த அரசியல் கைதிகள் சம்பந்தமாக எல்லா அரசாங்கங்களும் வருகிற எல்லா தேர்தலிலும் இந்த அரசியல் கைதிகள் பிரச்சனையை பேசினாங்க. ஆனாலும் அந்த அரசாங்கங்கள் அந்த அவங்க வச்ச அவங்க கொடுத்த அந்த வாக்குறுதிகளை யாரும் நிறைவேற்ற இல்லை. தற்போது இந்த அரசாங்கம் கூட அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற நிலைமையில இல்லை. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உண்மைக்கும் அவசியம் இந்த அரசியல் கைதிகளை வந்து விடுவிக்கிறது. எங்களுக்கு தெரியும், தற்போது 10, 20, 30 வருஷங்களாக மேலே இருக்கிற கைதிகள் தான் இங்கே இருக்கிறாங்க. இவங்களுக்காக நீதியை வழங்க வேணும்னு நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். அதோடு எங்களுக்கு தெரியும், இப்போ இந்த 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 கடந்த காலங்களில் இந்த அரசியல் கைதிகள் நீக்க சொல்லி பல போராட்டங்கள் இருந்துச்சு. இது எல்லாம் தெரியும், இந்த நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். இந்த சம்பவங்கள் சம்பந்தமாக இப்போ போர் முடிஞ்சு எங்களுக்கு சில இருந்த போராளிகள்னு சொல்லி அரசாங்க பக்கத்துக்கு மாறின ஆட்கள் இருக்காங்க. பிள்ளையான், கருணாம்மான் மாதிரி அவங்க இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட சேர்ந்து போராடுறவங்க கூட இன்னும் கைதிகளாக இருக்கிறாங்க. அது எப்படி நடக்க போகுது? அது எப்படி நடக்கும்? அவங்களோட சொற்களுக்கு தான் அவங்க செயல்பட்டது. இப்போ அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த அரசியல் கைதிகளை பற்றி பார்க்கும் பார்வையை அரசாங்கம் மாற்ற வேண்டும். நாங்கள் சொல்கிறோம். அதனால இந்த இவங்களை அரசியல் கைதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு இவங்களை விடுவிக்க வேணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ அதோடு எங்களுக்கு தெரியும், இன்று இந்த நிகழ்வு நடக்குள்ள இது வந்து எங்களுக்கு தெரியும், இது 83ஆம் ஆண்டில் கிட்டு உட்பட 35 பேர் கொல்லப்பட்டாங்க. இப்போ அந்த நேரம் அது அவங்களுக்கான நீதி இப்போ எங்கே? இப்போ இவ்வளவு காலமும் போயும் இதை பற்றி ஒரு நீதியும் இல்லை. இப்போ இந்த நீதி எப்போ கொடுக்க போகிறீங்க நீங்கள்? எங்களுக்கு தெரியும், இந்த செயல்பாட்டில் வந்து விசேஷமாக அந்த நேரம் இருந்த அதிகாரிகள் அந்த அவங்களுக்கு எதிராக நடந்த சம்பவ நேரம் ஒரு போலீஸோ Army யோ யாரையும் உள்ளுக்கு விடாமல் நீக்கி வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு இது வந்து திட்டமிட்ட செயல்பாடாக தான் இருந்துச்சு. அப்போ அது சம்மந்தமாக கூட நீதி இல்லை. அதோட தற்போது வடக்கில் எங்களுக்கு சென்மணி உட்பட முழு இலங்கையில இருந்த 22க்கு மேலே புதைகுழிகள் சம்மந்தமாக கூட நீதி இல்லை. இப்போ இந்த அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து ஒரு பதில் ஒன்று கொடுக்க வேண்டும். ஆனால் எங்களுக்கு காண்றது இல்லை. நாங்கள் அரசாங்கம் இப்படி பதில் கொடுக்குற மாதிரி அரசாங்கம் இப்போ நாங்கள் காண்றது வந்து என்னது வந்து அவங்க இருப்புக்காக தான் எல்லா செயல்பாடும் நடக்குது. அவங்க மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதியும் இல்லை. அதோடு நாங்கள் சொல்கிறோம், அரசியல் கைதிகள் நீக்கிறது உட்பட நீக்கிறது, காணியை வந்து நீக்கி காணியை திரும்ப கொடுக்கிறது, காணாமல் போன பிரச்சனை மட்டுமே இல்லை, உண்மைக்கும் அவசியம் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு. தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு வழங்கினா தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு எடுக்கலாம். ஒவ்வொரு பிரச்சனை வேறு வேறையாக இருந்தாலும் உண்மையாகவே தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு வழங்க வேண்டும்ங்கிறது உறுதியாக அரசு ஒரு மாற அந்த அந்த செயல்பாடுக்கு மாற வேண்டும், அதுக்காக பேச வேண்டும். ஆனால் நாங்கள் அதை கூட காண்றது இல்லை இங்கே. அதனால் நாங்கள் சொல்கிறோம், இதுக்காக எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து எல்லாம் சேர்ந்து போராட வேண்டும் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
தென்னிலங்கையில் இது தொடர்பாக உங்களுடைய முன்னெடுப்பு எப்படி இருக்கிறது?
நாங்கள் ஏனைய தரப்புகளோடு சேர்ந்து நாங்கள் பேசுகிறோம். இந்த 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 விசேஷமாக தமிழ் மக்களுக்கு உறுதியான அரசியல் தீர்வு அவசியங்கிற காரணம், தற்போது போரால் அடக்கு வச்சாலும் பிரச்சனைக்கு தீர்வு ஒன்று வழங்க வேணும். அந்த பிரச்சனைக்கு தீர்வு வழங்குறதுக்காக நான் காண்றது இல்லை. அதனால் நாங்கள் தற்போது தென்னிலங்கையில் நாங்கள் எல்லா சக்திகளும் ஒன்றாக சேர்த்து அரசுக்கும் ஒரு அழுத்தம் கொடுக்கறது தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் தற்போது கூட அந்த செயல்பாடுகள் இருக்கிறோம். நாங்கள் சொல்கிறோம், அரசு வந்து சும்மா வந்து தமிழ் மக்கள் மத்தியில் வந்து ஒரு பாதை திறக்கிறதோ வேறொரு நாடகம் காட்டுறதோ இல்லை, உண்மைக்கும் பிரச்சனைக்கு தீர்வு வழங்க வேண்டும் தான் நாங்கள் சொல்கிறோம்.
அரசு பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை வழங்கியிருந்தது. இப்போ அதனுடைய நிலைப்பாடு, இப்போ அது உடனே கேட்க சொல்லிச்சுன்னா உடனே அது செய்கிற கேட்கறது நியாயம் இல்லைன்னு சொல்லி இப்போ நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ அரசு வந்து இப்போ நான் ஒரு வருஷத்துக்கிட்ட வரப்போகுது. இப்போ அவங்க வாக்குறுதி வழங்கினா அந்த வாக்குறுதிகள் அவங்க வந்து அதை நடைமுறைப்படுத்த வேணும். அவங்க தமிழ் மக்கள் சம்மந்தமாக வாக்குறுதிகள் நடைமுறைப்படுத்துகிற மாதிரி நாங்கள் காண்றது இல்லை. அதை நாங்கள் தற்போது நாங்கள் காண்றோம், அந்த அந்த செயல்பாடை நாங்கள் காண்றோம். ஏன்னா வந்து அவங்க இன்னும் பார்க்குறது வந்து தமிழ் மக்கள் பிரச்சனை பேசுனா அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா, இல்லாட்டி அவங்க கடந்த காலங்களில் கூட நடந்த நிலைகளால் அப்படி இருக்குதோ எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரியும். விசேஷமாக இந்த போர் சூழலில் அவங்க இருந்தது வந்து என்ன நிலைப்பாடுன்னு எங்களுக்கு தெரியும். போர் சூழலில் அவங்க இருந்தது இந்த தமிழ் மக்களை அடக்குற செயல்பாட்டில் தான் அரசும் இருந்துச்சு. எங்களுக்கு அது போருக்கு சாதகமாக அதுக்கு தேவையான வளங்களை வழங்குற செயல்பாட்டில் தான் அரசு இருந்துச்சு. தற்போது அவங்கள அதை கூட ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் மக்களுக்கு அவங்களாலையும் அநீதி நடந்திருந்த ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ சும்மா பேச்சுக்கு மட்டும் இல்லாமல் நடைமுறைக்கும் அரசு வர வேணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.